ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நரேஷ்குமார். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 250 மீட்டர் உள்ள வந்தால் உங்களுக்கு தார் ரோடு பேஸில் யாருமே தர முடியாத வேலையில் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துரு, வடக்கு பார்த்து வந்திருக்குதுங்க. அருமையான சைட்டு. ரோடு பேஸ் கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா 300 அடி கிடைக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி சர்வீஸ் வந்துருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே சமசதுரமாக வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. ஒரே சமசதுரமாக வடக்கு பார்த்து செம்மண் பூமியாக உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 250 மீட்டரில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது இந்த பூமி. ஏரியா பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரி புத்தூர் கிட்ட வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் தான் போட்டிருக்கிறாங்க. தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பக்கமே தென்னை மரம் தான் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி தோப்பு பண்ணி ரீசேல் பண்ணுற பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இல்லை வாங்கி வச்சு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறது எல்லா பர்பஸ்க்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 4 ஏக்கர் இருக்குதுங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 63 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நெகோசியபிள் தான். Thank you. என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.